ஓம் நமச்சிவாய.
வணக்கம்மா, என் பேர் பாலமுருகன். நாங்கள் வேலூர்ல வரோங்க. ஒரு யதார்த்தமாக நான் ஒரு நாளைக்கு 4 டைம் 3 டைம் இந்த வழியாக போவேன் வருவேன் இருப்பேன். ஒரு டைம் சும்மா எதாச்சியாக யாரோ கூப்பிட்ட மாதிரி தோணுச்சு எனக்கு. இது நாளைக்கு இந்த நடந்த கோயில் திறந்து கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் எனக்கு தெரியல. ஆனால் வந்து நான் ஒரு 5-6 வருஷமா அந்த வழியாக போயிட்டு வந்துட்டு தான் இருக்கேன். ஆனால் அந்த கோயில் வழியே நான் உள்ள வந்ததே இல்லைங்க. அன்னைக்கு யாரோ கூப்பிட்ட மாதிரி தெரிஞ்சதுன்னு ஒரு டைம் உள்ள வந்து சாமி ஐயாவை பார்த்துட்டு போனேன். என்னமோ தெரியல, அன்னையிலிருந்து இன்ன வரைக்கும் டெய்லியும் ஒரு டைமா ஐயாவை பார்க்க எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குது. அந்த மாதிரி மாத்திட்டாரு. அதாவது வந்து நான் முன்னாடி வந்து நான் ஹோட்டல் வச்சிருக்கேன். எனக்கு ஒர்க்கு ஹெவி ஒர்க்காக இருக்கும். நான் காலையில எப்பவுமே சொல்ல போனால் எனக்கு டைமே இருக்காதுங்க. காலைல 6 மணிக்கு இருந்துச்சுன்னா காய் கடை மல்லிகை கடை போயிட்டு அந்த ஒர்க்லேயே சரியா இருக்கும். ஆனால் இப்போ ஐயா வந்து பார்த்தது வந்து எனக்கு கண்டிப்பா டைம் வந்து அவரே ஒதுக்கி கொடுக்குறாரு. காலைல 9 மணிக்கு கண்டிப்பா வந்துடுவேன். நான் வந்து சாமி ஐயாவை பார்த்துட்டு தான் போவேன். இந்த வரைக்கும் நான் முன்னாடி வந்ததே கிடையாதுங்க. அப்படி ஒரு டைம் ஒதுக்கி இப்போ வந்து எனக்கு அந்த வேலையோட வழியும் தெரியல. ஒரு எப்படி சொன்னா ஒரு கண் ஒரு இருட்டுல இருந்த மாதிரி இருந்தேன் நான். இப்போ வந்ததுக்கப்புறம் ஒரு ஒளி கிடைச்ச மாதிரி டெய்லி வந்து ஒரு எப்படி சொன்னா ஒரு பார்த்துட்டு போனா தான் ஒரு தூக்கமே வர மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டேன்.
மன அமைதியா இருக்கு.
ரொம்ப அமைதியா இருக்கு. அதே மாதிரி நான் ஒரு விஷயமா வேண்டி வந்தேன் ஐயாவை. அந்த ஐயா வந்து கூட இருந்து நடத்தி கொடுத்தாரு. அதுவே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா. தொழில் பொறுத்த வரைக்கும் ஒரு மந்தமாக தான் இருந்துச்சு. இப்போ வந்துட்டு போனதுக்கப்புறம் கொஞ்சம் பரவாயில்ல. கூட சொன்னா கொஞ்சம் பரவாயில்லைங்கம்மா. அதாவது சொன்னா என்னால் முடிஞ்ச வரைக்கும் இந்த கோயிலுக்கு என்னால் என்ன செய்ய முடியுமோ பணமாவோ இல்லை உடல் உழைப்பாவோ தரேன்னு ஆசைப்படுறேன். நான் கண்டிப்பா வந்து அன்னதானம் தண்ணிக்கு வந்து என்னால் முடிஞ்ச ஹெல்ப் பண்றேன். ஓம் நமச்சிவாய.
சிவாய. அதாவது இந்த பதிவு நம்ம ஏன் திரும்ப திரும்ப போடுறோம்னா, நம்ம கிடைச்ச நாங்க அனுபவிச்ச விஷயத்த மத்தவங்களும் அனுபவிக்கணும் அப்படிங்கறனாலதான் வந்து திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கீங்க. நிறைய பேர் வர்றாங்க, நிறைய பக்தர்களுக்கு நிறைய நடந்திருக்கு. இது வரைக்கும் நடந்ததை தான் சொன்னோம். இப்ப ஒரு 10 நாள் நடந்த விஷயத்தை தான் இப்ப ஐயா பகிர்ந்துக்கிறாரு. எல்லாரும் வாங்க, சித்தரோட அருள் பெறுங்க. சிவாய நம.
கண்டிப்பா வருங்க. எல்லாரும் வந்து கண்டிப்பா ஐயாவை பார்த்து நீங்க உங்களோட மனசுல இருக்கிற சொன்னீங்கன்னா ஐயா கண்டிப்பா நடத்தி கொடுப்பாருங்க. இது உண்மையை நான் அனுபவத்துல சொல்றேன். நான் வந்து முதல்ல உட்காந்து ஒரு 10 நிமிஷம் வந்து நீங்க உங்க மனசு விட்டு நீங்க பேசினாவே போதும். நீங்க மத்த எதுவுமே நீங்க பண்ணணும் இல்லை. நீங்க எனக்கு அதைத்தான் இதைத்தான்னு கேட்கணும் இல்லை. நீங்க உட்காந்து ஐயாட்ட மனசு விட்டு பேசினாவே நீங்க போதும். அவர் உங்களை பார்த்தாவே புரிஞ்சுக்குவாரு.
அதாவது ஒரு விளக்கு போடணும், ஒரு பூ வாங்கிட்டு வந்து வைக்கணும், இங்க இருக்கிறவங்க அது எதுவுமே தேவையில்லை. நீங்க இந்த இடத்துல வந்து உட்கார்ந்து இருந்துட்டு இங்க இருக்க இயற்கை சூழலை பார்த்துட்டு போனாவே நமக்கு வந்து மனசுலயும் உடல்லையும் ஒரு புத்துணர்ச்சி கிடைச்ச மாதிரி இருக்கு. இது எல்லாத்துக்கும் கிடைக்கணும், எல்லாரும் இதை அனுபவிக்கணுங்கிறனாலதான் பதிவை மறுபடியும் போட்டுக்கிட்டே இருக்கோம். சிவாய நம. சிற்றம்பலம்.